வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ வெளியிடும் நாள் எட்டு அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இருபது இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கீழே வந்து ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன், பாருங்கள். டைல்ஸுங்க. இது வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, அடுக்குமாடியில் இருக்குது. வுட் ஒர்க்கு ஃபுல்லாகவே பண்ணியிருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இது வந்து வார்ட்ரோப்பு. இது வந்து வெளியே இருந்து இந்த ஃபோட்டோஸ் எடுத்திருக்காங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்டு வெளியே இருந்து ஃபோட்டோஸ் எடுத்திருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. நீங்கள் எடுத்த உடனே ரோட்டுக்கு வந்துடலாம். இல்லை ரிவர்ஸ் எடுக்கிறதும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. வண்டியை மேலே உள்ளே கொண்டு போகிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். புதுசாக தார் ரோடு போட்டிருக்காங்க, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அடுக்கு மாடிங்க டைப்பு வகைங்க டைப்பு, ரெண்டு பெட்ரூமு, ஹால், கிச்சன், தரைத்தளம், மதனந்தபுரம் போரூரில் இருக்குது. Annai Velankanni Nagar phase one, மதனந்தபுரம் போரூர், full address. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி நூற்றி அறுபது சதுரடி, யூடிஎஸ் ஐநூற்றி இருபத்தெட்டு சதுரடி. லிஃப்ட் இருக்குது, மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது. ஏல தேதி பத்தொன்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு நாற்பத்தாறு லட்சம். இஎம்டி சமர்ப்பிப்பு பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அழைக்கவும் திரு சிவகுமார் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று அல்லது வேலாயுதம் அஸ்வின் என்னை அழைக்கவும். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. அப்படி நீங்கள் லைக் போட்டிங்கன்னா நான் போடும் வீடியோக்கள் வந்து கொண்டு இருக்கும். அதை பார்த்து நீங்கள் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் என்ன நான் செலக்ட் பண்ணி பார்க்கலாம், பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.